அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to M S kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் சில்லி சிக்கன் செய்ய போகிறோம்.
All right, we got some burrito and uh, we got some and some toast, and we got some beans and potatoes.
ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்வது பார்க்கலாம்.
The way you make these balls is basically you stew up uh, pork butt, you take some green peppers, yellow peppers, red peppers, onions, celery.
மஞ்சத்தூள் ஒரு spoon, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
You stew it up really good. You take the moisture off of it, add some rice, mix it all up, then shred it and deep fry it.
இஞ்சி பூண்டு, Cornflour கொஞ்சம்,
Life jacket's coming on.
ஒரு Pinch கொஞ்சோண்டு கலர் போட்டுக்கோங்க, ஒரு லெமன்,
Dance party left Oh, for dessert, we've got homemade ice cream. So we're gonna go out and try to catch a gar, maybe some carp.
கொஞ்சோண்டு உப்பு.
We're gonna check the jug lines. We've got rod and reels. We even got spears here. And we're gonna try to do as much as we can before the weather is off, because we have a small bit of clear on the Doppler and uh, a whole lot more rig for alligator gar.
mix பண்ணி கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வைங்க. mix பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் சிக்கன் நல்லா ஊறிச்சு. இப்போ நம்ம வறுக்கலாம். கடாய் வச்சு Case பற்ற வைக்கலாம்.
Alligator gar jumping in the lake. Yeah. Oh, he fished a little bit.
Already நான் எண்ணெய் வச்சுருக்கேன். அதுலேயே எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சிக்கன் போட்டு பொரிச்சிக்கலாம். ஒன்று ஒன்றா போடுங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும்.
What happened?
பாருங்க பொரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு இது பொரிச்சு வச்சாச்சு. பட்டு எடுத்து
ஏய், நான்
எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கின்னு அப்புறம் வெங்காயமும் கேப்சிகமும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வச்சு இப்போ நம்ம சாசஸ் போட்டுக்கலாம். சோயா சாஸ் போட்டுக்கலாம் ரெண்டு ஸ்பூனு. வினிகர் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுலேயே வேகணும்.
நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வச்சு அது தண்ணியில் கொஞ்சம் கலக்கி வச்சுக்கின்னு அதில் ஊற்றிடலாம். நம்ம அதில் சிக்கன் போட்டுக்கலாம். கிரேவி மாதிரி இருக்கும். பாருங்க, நல்லா இதுவாயிடுச்சு. மசாலாவும் சிக்கனும் ஒன்றாகும். அதுதான் ஈஸியான சில்லிசிக்கன். பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு ஈஸியானது தான், செய்யுங்க, ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே முடிஞ்சிடும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. உங்கள் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சில்லிசிக்கன் ரெடி.